இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அங்கன்வாடி ரிசல்ட் அப்டேட் பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக வந்து அங்கன்வாடியை பற்றி, அங்கன்வாடி ரிசல்ட்டை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை வந்து உடனே உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நேற்று நம்ம ஒரு அங்கன்வாடி ரிசல்ட் அப்டேட் வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய நியூஸஸ் வந்து நமக்கு அது மூலயமா கிடச்சிச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த மாவட்டத்துக்கெலாம் ரிசல்ட் வந்துடுச்சு அப்படிங்கிற நியூஸ் வந்து சரி தெரியும். நிறைய பேர்த்துக்கு வந்து ரிசல்ட் வந்துடுச்சு. அது என்ன மாவட்டம், அது வந்து நமக்கு எப்படி தெரிய வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அங்கன்வாடி ரிசல்ட் வந்து நம்ம இதுவரை வந்து என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மட்டும்தான் வந்திருக்குன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து நிறைய மாவட்டங்களுக்கு வந்து ரிசல்ட்டு வந்திருக்கு. நம்ம நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் கீழே வந்து எங்கள் ஊருக்கு எப்போ வரும், இந்த மாவட்டத்துக்கு எப்போ வரும்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி நிறையா பேர் அக்கா எங்கள் மாவட்டத்துக்கு வந்துடுச்சு, நாங்கள் நிறைய பேர் செலக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்துக்கெலாம் வந்திருக்கு. நிறைய சிஸ்டர் வந்து நான் செலக்ட் ஆகிருக்கேன்னு சொல்கிறாங்க. நிறைய மாவட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து இப்படி சொல்கிறனால எங்கள் மாவட்டத்துக்கு ரிசல்ட் வந்துடுச்சு. சில பேர் வந்து நானே செலக்ட் ஆகிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் அவங்க வந்து நம்மளோட கமெண்ட்டில் வந்து சொல்லும்போது பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு பொய் சொல்லி என்ன கிடைக்க போகுது? கண்டிப்பாக நம்மளை மாதிரி நிறைய பேர்த்துக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வீடியோ பார்த்தா அதில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு அவங்க கமெண்ட் எல்லாமே நான் பின்னாடி வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு வந்து அவங்க சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து திருச்சிக்கு வந்துட்டுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறமா வந்து எந்த மாவட்டத்துக்கு வந்துட்டுனா திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வந்துருச்சுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி திருச்சிக்கும் வந்துடுச்சு. மூணாவதாக வந்து எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னா வந்து செங்கல்பட்டு. இவங்களுக்கும் ரிசல்ட் வந்து அங்கே தான் வந்து ஒரு 2 சிஸ்டர் வந்து நான் செலக்ட் ஆகிட்டேன், எனக்கு வந்து ஆர்டர் காப்பி வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த 3 மாவட்டத்தில் இருக்கவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் அங்கன்வாடியில் போய் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. அப்போ தெரிஞ்சிரும் நமக்கு யார் செலக்ட் ஆகிருக்கா ஆகலைன்னு. நம்ம வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் வந்து இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த டேட் வர இந்த 3 மாவட்டங்களுக்கும் ப்ளஸ் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் வந்து ரிசல்ட் வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா போய் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். நம்ம செலக்ட் ஆகிருக்கோமா இல்லையா, ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிரும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கான அப்டேட். இப்படி எத்தனை மாவட்டங்களுக்கு இப்போ வந்து அப்போ ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இனி எந்தெந்த மாவட்டத்துக்கெலாம் வருதுங்கிறத நான் வந்து அப்டேட் வந்ததும் வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வந்து தெரியும், நிறைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நான் போடுற எல்லா வீடியோஸும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்பவே thanks. இப்போதைக்கு இந்த 4 மாவட்டங்களுக்கு தான் வந்து ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இனி எந்தெந்த மாவட்டத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது ரிசல்ட் வர வர நான் கண்டிப்பாக உங்களுக்கு உடனே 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 அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் அதை பற்றி எந்த ஒரு இதுவும் வேண்டாம். நேற்று போட்ட வீடியோக்கும் வந்து நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அதுலேயும் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் எங்களுக்கு எப்போ வரணும், எல்லாருக்குமே அந்த க்யூரியாசிட்டி வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம மாவட்டத்துக்கு வந்துட்டால் நம்ம செலக்ட் ஆகிட்டோமாங்கிறது மாதிரி. கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டம் வர வர எனக்கு அப்டேட் கிடச்சோன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். நீங்களும் இன்கேஸ் உங்கள் ஊரில் செலக்ட் ஆகியிருந்தீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது செலக்ட் ஆகியிருந்தாங்க, ரிசல்ட் வந்துடுச்சுன்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அடுத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.